10 12 24. சிறுசக்தி 445. Mr. Thozha. இப்போ எடுத்துருக்க கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்தால் 6 7 8 இந்த 3 நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். இந்த நம்பர் தவிர்த்து வேறு நம்பர் வராது. B board 4 5, C board 4 7. பிசியில் அதே மாதிரி தான். பி போர்டில் 4 5, சி போர்டில் 4 7. இந்த சிங்கிள் போர்டு மட்டும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் கொடுத்துருக்க கெஸ்ஸிங் கெஸ்ஸிங்கில் வரதா பாருங்கள். முதல்ல ஆல் போர்டு 7 4 5000 செட்டு. எப்படி பார்த்தாலும் 7 வந்தால் ஏ போர்டு சி போர்டில் வரும், 4 வந்தால் பி போர்டு சி போர்டில் வரும். டைரெக்டாகவே கொடுத்துடலாம். ஏபி 64 5 74 5 84 5. பிசி 44 7 54 7. ஏசி 64 7 74 7 84 7. ஏபிசி 644 47 54 57. 744 47 54 57. 844 47 54 57. 12 நம்பர் இருக்குது. 12 நம்பரும் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வின்னிங் மிஸ் ஆகக்கூடாது. ஃபேமஸ் நம்பர் டி போர்டில் 3. அப்படி டி போர்டில் 3 வந்தால்